நான் என்னுடைய உரையை முடித்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பகுதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் உங்ககிட்ட ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்பாருங்க ஐயா. ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்போம். நமக்கு பொங்கலூர் ஒன்றியத்துல ஐம்பதாயிரம் பொதுமக்களுடைய கையெழுத்து நமக்கு வேண்டும். ஐம்பதாயிரம் பொதுமக்களுடைய கையெழுத்து ஒரு ஒரு வீடாக ஒரு ஒரு கடையாக. நீங்க திமுக இருங்க, உங்க வீட்டுக்கு நாங்க வருவோம். நீங்க மாற்றுக் கட்சியில இருங்க, உங்க வீட்டுக்கு நாங்க வர்றோம். எங்களுக்கு தேவை ஐம்பதாயிரம் கையெழுத்து கிடைத்தவுடன் பதினைந்திலிருந்து இருபது நாட்கள் அதை செய்து முடித்தவுடன் இந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லாம் போய் ஆளுநரை போய் பார்ப்பாங்க. ஐயா, ஐம்பதாயிரம் பேர் பொதுமக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க, எங்களுக்கு இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும், இந்த குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடித்து கூண்டிலே ஏற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே ஒரு அடிப்படை கோரிக்கை. இதை தாண்டி நம்ம கிட்ட எந்த கோரிக்கையும் கிடையாது. அதனால் நீங்கள் எல்லோரும் இந்த கையெழுத்து இயக்கம் நீங்க பாருங்க, ஒரு ஒரு ஸ்டெப்பா நம்ம பண்றோம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வந்தோம், அவங்க வீட்டுக்கு போனோம், பேசணும், போட்டோ எடுத்தோம், பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும், கிளம்பணும்னு கிடையாது. எங்களுக்கு பிரச்சனையினுடைய தீர்வை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த பிரச்சனையை தீர்க்கணும். ஒரு பிரச்சனையை கையில் எடுத்த பிறகு தீர்வு என்ன? முதலமைச்சருக்கு கடிதம் ஒரு மாசம் ஆச்சு, பதில் கிடையாது. அடுத்து ஒரு பேரணி, இதற்கு பதில் சொல்லுவாங்களா? பதில் இல்லை. அடுத்து உள்ளூர்ல எல்லோரையும் சந்தித்து தோட்டம் தோட்டமாக கிராமம் கிராமமா போய் ஐம்பதாயிரம் பேர் அந்த ஒன்றியத்துல கையெழுத்து. அது கிடைத்த பிறகு ஆளுநரை இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் நீங்களே வந்து ஆளுநரை பார்க்க போறீங்க. ஆளுநர்கிட்ட அனுமதி வாங்கி அவர்கிட்ட நேரம் வாங்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் உள்ளூர் பொதுமக்களை கூட்டிட்டு போய் ஆளுநரை பார்த்து அவர்கிட்ட கொடுத்து. ஆனால் நம்மை பொறுத்தவரை குற்றவாளிகள் நீங்கள் எங்கு இருந்தாலும் உங்களை நாங்கள் விட போறது கிடையாது. உங்களை நாங்கள் கண்டுபிடிக்க போறோம். அது உங்களுக்கு மாற்று கருத்து வேண்டாம். கண்டுபிடிக்க போகின்றோம் என்று சொல்வதை விட உங்களை வேட்டையாட போகின்றோம். ஒரு கிராமத்துல வந்து யாரோ தூங்கிட்டு இருக்கிறாங்க, மூணு பேர்த்த வந்து ஒரு பைப்பை கொண்டு வந்து கொலை செய்து விட்டு யாரும் பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்துல எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கின்றார். அதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொதுநலமாக மக்களுக்கு நாம் இருக்கின்றோம், நாம் அதை செய்ய வேண்டும் என்பதற்காக கொடுவாயில் அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் நம்மோடு ஒருங்கிணைந்து இந்த கையெழுத்து இயக்கத்தில் நீங்கள் பங்கேற்று மிக விரைவாக பதினைந்து இருபது நாள் கூட வேங்க வேண்டாங்க, மனசு வச்சா பத்து நாள். ஏன்னா ஒரு ஒரு நாள் நாம் தாமதிப்பதும் தவறு என்பது என்னுடைய கருத்து. எவ்வளவு வேகமாக இதை செய்ய முடியுமோ இதை சிபிஐக்கு கொண்டு போகும். நல்ல அதிகாரிகளை இந்தியாவிலிருந்து எந்த மாநிலம் எந்த மொழி யாராக வேணாலும் இருக்கட்டும் ஐயா, அது என்னுடைய பொறுப்பு. நான் உள்துறை அமைச்சரை போய் பார்த்து பெஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர், அவன் காஷ்மீர்ல இரு, நாகாலாந்துல இரு, அசாம்ல யாரு வேணாலும் இரு, ஆனா அவரை நீங்க தமிழ்நாட்டுக்கு அனுப்புங்க, அவர் தான் எங்களுக்கு வேணும். யார் ஆணோ பெண்ணோ யாரோ எந்த மொழி பேசட்டும். இந்தியாவிலே குற்ற செயல்கள் ஹையஸ்ட் கன்விக்ஷன் அந்த ஆபீசர் அனுப்புறது. இங்கே வந்து தமிழக காவல்துறையோடு இணையட்டும், இணைஞ்சு இதை பிடிக்கட்டும். அதனால் தமிழக காவல்துறையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு நாளும் முதலமைச்சர் நான் எழுதிய கடிதத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும். ஐயா, இது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டுகள்ல நாமக்கல், சென்னிமலை, பல்லடம் போன்ற பகுதியில் நடைபெற்ற இதே போன்ற கொலை சம்பவங்களும் கூட குற்றவாளிகள் இன்னும் நாம் கண்டுபிடிக்கவில்லை என்று பொதுமக்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிய வண்ணம் இருக்கின்றார்கள். காவல்துறை போன்ற அரசு இயந்திரங்கள் மீது பொதுமக்கள் நம்பிக்கை இழப்பது ஜனநாயகத்தின் உண்மையான கட்டமைப்பையே கேள்விக்குறியாக்கிவிடும். இது ரொம்ப முக்கியம். காவல்துறையும் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். காவல்துறையின் மீது ஒரு சாதாரண மனிதனுக்கு நம்பிக்கை கீழே வரும் பொழுது ஜனநாயகத்தின் மீதும் அந்த நம்பிக்கை கீழே வந்துடும். அதனால் நாம் எல்லோரும் இணைந்து இதை இன்னும் ஆக்ரோஷமாக நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். இதனுடைய எண்டுக்கு போகணுங்க ஐயா, இதனுடைய முடிவை நோக்கி நாம் செல்ல வேண்டும். சிபிஐக்கு போகணும். அதை தாண்டி நமக்கு இப்போதைக்கு எந்த வழியும் இல்லை. அதை நாம் செய்ய வேண்டும். நீங்கள் எல்லோரும் இணைந்து அதை செய்து காட்டுவீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.